தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 1 வசனம் 31. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஆம், இன்றைய நாளிலும் நாம் டிசம்பர் 31வது தேதியிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம்மை சுமந்து கொண்டு வந்தார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி சுமந்து கொண்டு வருவானோ அதே போல கர்த்தர் நம்முடைய பாதைகளெல்லாம் அவர் சுமந்து கொண்டு வந்தார். நம்ம நடக்க முடியாத நேரங்களிலெல்லாம் அவரே நம்மளுக்கு நடக்கும்படி உதவி செய்தார். எத்தனையோ பாதைகளை கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் எல்லாவற்றிலும் ஒரு பிள்ளையை கரம் பிடித்து கூட்டி கொண்டு வருகிறதை போலவும் ஒரு பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிற ஒரு தகப்பனை போலவும் கர்த்தர் நம்மை இவ்வளவாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். வியாதி படுக்கையிலே கர்த்தர் நம்மளை சுமந்தார். மனிதர்கள் கைவிட்ட நேரத்திலே தேவன் நம்மை சுமந்தார். எல்லாமே எதிராக இருந்த சூழ்நிலையிலே தேவன் நம்மை சுமந்தார். தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மை சுமந்தார். தம்முடைய பிரசன்னத்தினாலே நம்மை சுமந்தார். தம்முடைய வல்லமையை அனுப்பி நம்மளை பலப்படுத்தி நம்மை சுமந்தார். அந்த தேவனுக்கு இன்றைய நாளிலே நம்ம மனதார நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் எங்களை சுமந்தீங்களே ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். வரப்போகிற ஆண்டிலும் தேவன் நம்மை சுமக்கிறதுக்கு போதுமான தேவனாயிருக்கிறார். நம்மளை இம்மட்டும் தப்புவித்த தேவன், இப்ப தப்புவித்து கொண்டிருக்கிற தேவன், இனிமேலும் நம்மளை தப்புவிக்கிறதற்கு போதுமான தேவனாயிருக்கிறார். நாம் அவருக்கு கோடான கோடி நன்றிகளை இன்றைக்கு ஏறெடுப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே நீங்க சுமந்து கொண்டு அந்த வனாந்தரத்துல நீங்க நடத்தி வந்தீங்களோ அதே போல ஆண்டவரே இந்த ஆண்டு முழுவதும் எங்களை சுமந்தீங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க சுமந்து கொண்டு வந்தீங்க. அதற்காக நன்றி அப்பா. எந்த ஒரு பலவீனமும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தாக்காதபடிக்கு பிள்ளைகளை சுமந்தீங்கப்பா. ஆண்டவரே, தோல்விகளிலே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா மனம் ஆண்டவரே ஆண்டவரே மனம் விட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே அவர்களை நீங்க சுமந்து கொண்டு வந்தீங்கப்பா. ஆண்டவரே, எதிராய் இருக்கிற காரியங்களிலே நீர் உம்முடைய பிள்ளைகளை சுமந்து கொண்டு வந்தீங்க. ஆண்டவரே, ஒருவேளை தகப்பன் கைவிட்டிருக்கலாம், மனைவி கைவிட்டிருக்கலாம், பிள்ளைகள் கைவிட்டிருக்கலாம். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கணவன் கைவிட்டிருக்கலாம். ஆனால் என் தேவன் கைவிடாதபடிக்கு ஆண்டவரே, தாய் மறந்தாலும் மறவாத தேவன் எங்களை சுமந்து கொண்டு வந்தீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா பாதையும் நீங்க கடக்க செய்தீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. இன்னும் வரப்போகிற ஆண்டிலும் நீர் எங்களோடு கூட இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசத்தோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.